ஹலோ மக்கள், உங்களை சந்திப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். இன்றைக்கி நான் ஒரு ஸ்பெஷல் ஐட்டமாக ஒன்று பார்க்க போகிறேன். இந்த மாதிரி பப்ஜி பிரியர்களா நீங்கள்? அப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோ வர பிரசாதமாக அமைய போதுங்க. ஏன்னா பப்ஜி வந்து போன வருஷம் தான் பேன் ஆயிடுச்சு. பட் இந்த வருஷத்தில் இந்த மாதத்தில் பப்ஜி ரீஎன்ட்ரி கொடுத்துரு கொடுத்துருக்கீங்க. ஸோ யாரும் ரெஜிஸ்டர் பண்ணலையா, நீங்கள் எல்லாரும் போய் ப்ளே ஸ்டோரில் போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நானும் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு இந்த ஸ்க்ரீனில் நீங்களும் பார்த்தா தெரியும். ஸோ நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ, பப்ஜி ஆடணும்னு ஆசை இருக்கோ, அங்கே போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அப் அப்லோட் ஆகும்போது நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதத்துக்குள்ள அப்லோட் பண்ணிடுவாங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது என்னைய மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே டவுன்லோட் பண்ண ரெடியாக இருக்கட்டும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye, see you. மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட், ஷேர் பண்ணிட்டு போயிட்டு இருங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.